தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று மகாலய பட்சம் ஆரம்பம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி இரண்டு மணி வரையிலும் பௌர்ணமி, பின்பு இரவு பத்து ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பத்து இருபது வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு பத்து இருபது வரையிலும் ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று மீன ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் மேஷராசி நேயர்களுக்கு சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. மனதிற்கு நல்ல திருப்தியான நாளாக இருந்தாலும் அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கும். இதனால் உடல் சோர்வு ஏற்படுத்தும். இன்றைய நாளில் மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி மற்றும் நவகிரகங்களுக்கு அர்ச்சனை செய்து கொள்வது மேஷ ராசி அன்பர்களுக்கு சற்று மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அலுவலக வேலைகளில் இருக்கக்கூடிய தடங்கல்களும் நிவர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் இவர்களுக்கு நல்ல ஒரு குபேர யோகத்தையும் கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வசூலாகும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த கோர்ட் வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இதில் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் சற்று அலைச்சலை அதிகமாக கொடுப்பார். இன்று வேலை பளு அதிகமாகவே இருக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடியதாகவும் அமைகிறது. இன்று அலுவலக ரீதியாக முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும். இந்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு பல காலமாக இருந்து வந்த சில அலுவலக ரீதியான குழப்பங்கள், மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள், சச்சரவுகள் இது அனைத்தும் இன்று உங்களுக்கு நிவர்த்தியாகும். இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு சற்று மனக்லேசங்கள் ஏற்படலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகமும் பிறக்கும். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். இன்று மாலை வேளையில் சந்திக்கக்கூடிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டாலும் கூட மாலை பொழுதில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் மனதிற்கு திருப்தியையும் தரும். சிம்மராசி நேயர்கள், நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். சிம்மராசி நேயர்களுக்கு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் மீன ராசியில் இருப்பதனால் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனசோர்வு ஏற்படலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம் பல காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். இன்று குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வருவாய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். இன்று இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாகவே நண்பர்களிடையே இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் மாறும். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் விநாயகர் ஆலய வழிபாடுகள் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும்.
காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நன்மையை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள், எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. பல மாதங்களாகவே இருந்து வந்த கணவன் மனைவியிடையே மன போராட்டங்கள் மற்றும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். வியாபாரம், கடன் பிரச்சனைகள் இதற்கு நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமையும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுத்து வரலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக முடிவடையும். குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் இன்று தீரும். உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் வந்து சேரும். ஒரு சிலருக்கு இன்று சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பது இதில் இருந்த குழப்பங்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன சந்தோஷங்களும் மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளும் நண்பர்கள் மூலமாக தீரலாம். மீனராசி அன்பர்கள், சந்திர பகவானின் சஞ்சாரம் மீனராசியில் இருப்பது இன்று உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். சந்திரனும் சனி பகவானும் சேர்ந்து மீனராசியில் சஞ்சாரம். ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. வெளிநாடு தொடர்புகள் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகும். திருமண யோகங்கள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இன்று மாலை நேரத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு நன்மையை தருவதாகவே முடியும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.